Welcome to the Story Times. A brilliant negotiator. புத்திசாலித்தனமான தீர்ப்பு. A story from Indian folk tale. வெகு காலத்திற்கு முன் தூரத்திலிருந்த ஒரு நாட்டில் புத்திசாலியான மனிதர் ஒருவர் வசித்து வந்தார். சாமர்த்தியமாக சமரசம் பேசும் பரத் என்று அவரை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஏதாவது பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டுமானால் மக்கள் உடனே பரத்திடம் போ, அவன் சிறப்பாக தீர்த்து வைப்பார் என்று சொல்வார்கள். பரத் எளிமையாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் செல்வத்தின் கடவுளும் வறுமையின் கடவுளுக்கும் இடையே அவர்களில் யார் அழகி என்பதில் விவாதம் தொடங்கியது. அவர்கள் இருவரும் பல நாட்கள் தொடர்ந்து விவாதம் செய்தனர். அவர்கள் தேவர்கள் அரசனான இந்திரனிடம் சென்று தீர்ப்பு கேட்டார்கள். அவராலும் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியவில்லை. கடைசியில் அவர் கீழே பூமியில் உள்ள கிராமம் ஒன்றில் பரத் என்ற மிக திறமை வாய்ந்தவர் விவாதங்களுக்கு தீர்ப்பு சொல்வதில் வல்லவராக இருக்கிறார் என்று தெரிகிறது. நீங்கள் ஏன் அவரிடம் செல்லக்கூடாது? அவர் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்று இருவரிடமும் சொன்னார். இதற்கு ஒப்புக்கொண்ட இரண்டு கடவுள்களும் பரத் வீட்டிற்கு சென்றார்கள். அவர்கள் பரத்தின் வீட்டை அடைந்தபோது அவர் வீட்டில் இல்லை. ஆகவே இருவரும் காத்திருக்க முடிவு செய்தனர். காத்திருக்கும் போதே இருவரும் மீண்டும் விவாதத்தை தொடர்ந்தனர். அவர்கள் போட்ட சத்தத்தில் மக்கள் பலர் அவர்களை சுற்றி கூடிவிட்டார்கள். செல்வத்தில் கடவுள் அவர்களை பார்த்து புன்னகை செய்து, என் பிரியமான மக்களே, எங்கள் இருவரில் அழகானவர் யார் என்று உங்கள் யாரேனும் சொல்ல முடியுமா என்று கேட்டார். இதை கேட்ட மக்கள் பயந்தனர். ஒருவரை ஆதரித்தால் மற்றவர்களுக்கு கோபம் வந்துவிடுமே என்று என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தபோது அவர்களுக்கு நிம்மதி தரும் வகையில் பரத் வீட்டிற்குள் வந்து கொண்டிருந்தான். உடனே பரத் பரத் வந்துவிட்டார் என்று ஆனந்தத்துடன் கூவினார்கள். இனி பரத் இந்த பிரச்சனையை நமக்காக தீர்த்து வைப்பார் என்று எல்லாரும் நிம்மதியுடன் நினைத்தார்கள். பரத் தன் வீட்டிற்கு வெளியே எதற்காக கூட்டம் என்று தெரிந்து கொள்ள விரைந்து வந்தான். என்ன இது, என்ன பிரச்சனை, ஏன் இங்கு இத்தனை கூட்டம் என்று கேட்டார். செல்வத்தின் நாயகி பரத்திடம், நீ எந்த பிரச்சனையையும் தீர்த்து வைப்பாய் என்று சொல்கிறார்கள். நீ புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்றார். அது எதற்கு அவனை புகழ்ந்து தள்ளுகிறாய்? உன் புகழ்ச்சிக்கு மயங்கி அவன் உன் பக்கமாக தீர்ப்பு சொல்ல மாட்டான். அவன் நியாயமானவன் என்றார் வறுமையின் தேவி. பரத் ஒன்றும் புரியாமல், என்ன பிரச்சனை என்பதை யாராவது முதலில் சொல்கிறீர்களா என்று கேட்டான். ஒரு கிராமவாசி முன்னே வந்து, நான் சொல்கிறேன் பரத், இந்த இரண்டு கடவுள்களும் தங்களில் யார் அழகி என்ற விவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள் என்றான். தொடர்ந்து அவர், அதற்கு நீதான் தீர்ப்பு சொல்ல வேண்டுமாம் என்றார்.
பரத் அதிர்ச்சி அடைந்தான். நிலைமை தர்ம சங்கடமானது. ஒருவரை அழகி என்று சொன்னால் மற்றவர் கோபம் கொண்டு சபித்து விடுவார்கள். அட கடவுளே, இப்போது நான் என்ன செய்வேன் என்று எண்ணினான். அவர் இரண்டு தேவியரையும் பார்த்தார். மனதில் ஒரு யோசனை உருவானது. சரி, செல்வத்தின் கடவுளே, நீ ஒரு வீட்டில் நுழையும் போது உன்னை விட அழகானவர் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது என்றார். தொடர்ந்து வறுமையின் தேவதையே, நீ ஒரு வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது உன்னை விட அழகானவர் வேறு யாருமே இல்லை என்று சொன்னார். இந்த பதில் இரு கடவுள்களுக்கும் திருப்தியை தந்தது. எனவே அவர்கள் தான் தான் அழகி, அதிக அழகி என்று தீர்ப்பு சொல்லப்பட்டதாக எண்ணிக்கொண்டு அங்கிருந்து அகன்றனர். பரத் நிம்மதி பெருமூச்சு விட்டார். கிராமத்தார் ஒன்று கூடி பரத் வாழ்க, சமரசமாக தீர்ப்பு சொன்ன பரத் வாழ்க, அவருக்கு இணை இருவருமே யாருமே இல்லை என்று கூவினார்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.